சின்ன ஒரு கான்செப்டை உங்ககிட்ட நாங்க ஷேர் பண்ண போறோம். இதுவுமே ஒரு மாமியார் மருமக தான், சரியா? மாமியார்கள் எல்லாம் கவனிக்கும் கவனிக்கும்படியாய் உங்களை தாழ் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அதனால் இப்போ கல்யாணம் ஆகி குழந்தை பெற்றதெல்லாம் அப்படியே அப்படியே அப்படி கொம்பெல்லாம் முளைக்க வேண்டாம்.
ம்
வருங்கால மாமியார்கள் எல்லாம் அன்பாய் கவனிக்கும்படியாகவும் நான் கேட்டுக்கொள்ளுகிறேன்.
ஆமென். வாங்க வாங்க. சரி, இது என்ன கான்செப்ட்னா, ஓகே, இது என்ன கான்செப்ட்னா, இவங்க தான் ஒரு மருமகள். இவங்க யாரு? சத்தமா தான் சொல்லுங்களேன், இவங்க யாரு? இவங்க தான் மருமகள். ஓகே, நம்ம கிட்ட ஒரு ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு மாமியார் வந்திருக்கிறாங்க. எத்தனை மாமியாரு? அப்பா, ஒரு மாமியார் கிட்ட படுற பிரச்சனையே போதாதுன்னு ஆறு மாமியார் வந்திருக்காங்க. இப்போ என்னன்னா, ஒவ்வொரு மாமியாரும் தன்னுடைய மருமகளை செலக்ட் பண்றதுக்கு அவங்க என்ன கிரைட்டீரியா வச்சிருக்கிறாங்கன்னு நம்ம கேட்க போறோம். கேட்கலாமா? கேட்கலாமா? கேட்கலாமா என்ன கிரைட்டீரியான்ட்டு? சரி வா பார்க்கலாம். முதல் மாமியார் வந்துட்டாங்க, அழகான ஒரு ஆரஞ்சு சாரி கட்டிட்டு. மாமியாரே, இவங்க உங்க மருமகள்னா நீங்க எந்த அடிப்படையில உங்க மருமகளை நீங்க தெரிந்தெடுப்பீங்க?
இருங்க இருங்க இருங்க, நான் பண்ணுறேன்.
ம் நகைனாலே கொஞ்சம் சிக்கல் தான் என்ன? ம் கிட்ட அங்க.
அம்மா இப்போ பார்த்தீங்களா, இப்படி நகையோட அலங்காரமாக இருந்தால் தான் ம மகள் அழகாக இருப்பாங்க. நகை தான் ஐஸ்வர்யம் தானே ஆசீர்வாதம். நகை போட்டிருந்தா தானே நம்ம போகும்போது மருமக நிறைய நகை போட்டிருந்தானே பார்க்க அழகாக இருக்கும். அவங்க போகும்போது கூட நம்ம என் மருமக எவ்வளோ நகை போட்டிருக்கா அப்படின்னு பார்க்க முடியும்.
ம்
அப்புறம் எல்லாருக்கிட்டையும் போய் பெருமையாக பேசிக்க முடியும் இல்லையா?
ஓ, நீங்க பெருமையா பேசுறதுக்கு மருமக கண்டிப்பா நகை போட்டிருக்கணும்.
நகை இருந்தால் தான். ஆமாம், கண்டிப்பாக நகை போட்டிருந்தா தான் அழகாக இருக்கும்.
ஓகே, இந்த மாமியாருடைய எதிர்பார்ப்பு என்னன்னா, மருமகளை எப்படி தேர்ந்தெடுப்பாங்களா? நகையை பேஸ் பண்ணி தான் இந்த மருமகளை தேர்ந்தெடுப்பாங்களாம். சரி, ஓகே. அடுத்த மாமியாரு அவங்களுடைய கிரைட்டீரியா என்னன்னு பார்ப்போம்.
இந்தாங்கப்பா. எனக்கு வரப்போகிற மருமக எப்படி இருக்கணும்னா சீர்வரிசையோட எல்லா பாத்திரமும் கொண்டு வரணும்.
ம்
டம்ளர்லேருந்து கரண்டி வரைக்கும் குண்டா வரைக்கும் அண்டா எல்லாம் கொண்டு வரணும்.
ம்
அந்த இதில் தான் அவங்க சமைக்கணும். வீட்டில் என் பாத்திரத்தெல்லாம் தூக்கி வெளியே போட்டுருவேன், எல்லாம் புத்தம் புதுசாக அவங்க சமைக்கணும் வச்சு.
அப் அப்போ உங்க பாத்திரம் எல்லாம் அந்த அம்மா வரத்துக்கு முன்னாடி தூக்கி போட்டுருவீங்க.
அப்படிப்பட்ட மருமக தான் எனக்கு வேணும். தூக்கி போட்டுருவீங்க.
ஓ, கிச்சனையே இந்த அம்மா காலி பண்ணிருவாங்களாம். காலி பண்ணிட்டு அவங்க யூஸ் பண்ற எல்லாமே யார் தான் கொண்டு வரணுமா? மருமக தான் கொண்டு வரணுமா? அப்பா, எப்படிப்பட்ட ஒரு மாமியார்ல. ஒரு ஹைஃபை கொடுத்துடலாமா மாமியாருக்கு? ஹைஃபை கொடுங்க. ஆ, சரி சரி. ஓ, இந்த மாமியார் வந்து பாத்திரத்தை பேஸ் பண்ணி தான் அவங்களுடைய செலெக்ஷன் இருக்குதான். சரி, ஓகே. அடுத்த ஒரு மாமியார், அடுத்த மாமியார் பார்ப்போம். வாங்க மாமியாரே, உங்களுடைய ஓகே, நீங்க எந்த எதை பேஸ் பண்ணி உங்க மருமகளை செலக்ட் பண்ணுவீங்க?
ஒரு நிமிஷம்.
ம் ஹேமா கொஞ்சம் திரும்பிக்கோ. கையில ஒரு பியூட்டி பார்லரையே வச்சிருக்காங்க.
என் மருமக வந்து ரொம்ப அழகா, என்னை விட ரொம்ப கலராக வரணும்.
ம் ஆ
ஏன்னா ஒரு பத்து வருஷம் அழகா இருந்தால் அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருப்பாங்க இல்லைங்களா?
ம்
அவங்க ரெண்டு பேரும் வண்டியில போய் ஜோடா ஜோடியா போகும்போது நம்ம பா எல்லாரும் பார்ப்பாங்க.
ம்
பார்த்துட்டு, ஏய் உன் மருமக இவ்வளோ அழகா இருக்கே, எங்கேருந்து பிடிச்சிட்டு வந்த அப்படின்னு சொல்லும்போது நமக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கும்.
ம் ம்
அதனால என்னை விட அழகாகவும் ரொம்ப கலராகவும் வந்தால் தான் எனக்கு பிடிக்கும்.
ம்
அழகு தான் ரொம்ப சந்தோஷம்.
ஓ, அப்போ உங்க மருமக அழகா இருந்தா நீங்க எடுத்துப்பீங்க.
கண்டிப்பா
சரி, ஓகே. அப்ப இந்த மருமகளுடைய அடிப்படை தேவை என்ன? மாமியாரினுடைய அடிப்படை ரிக்குவயர்மெண்ட் சொல்லுங்க சத்தமா.
அழகு.
அழகு. சரி, ஓகே. அப்போ கருப்பா இருக்கிறவங்க எல்லாம் பாவம் சான்ஸே இல்லை போல இருக்குது. சரி, ஓகே. அடுத்த மாமியார் வராங்க, இவங்களுடைய எதிர்பார்ப்பு என்ன என்னவா இருக்கும்?
செஞ்சு சொல்லி செஞ்சு காட்டிடுறேன்.
ம்
வா, இந்த மாதிரி நிறைய பட்டம் பெற்றவளாக இருக்கணும்.
ம்
என் மருமக பேருக்கு பின்னாடி நிறைய பட்டம் இருக்கணும். அப்போதான் யாராவது கேட்டால் என் மருமக இத்தனை பட்டம் பெற்றிருக்கா, இத்தனை டிகிரி படிச்சிருக்கான்னு நான் பெருமையாக சொல்லிக்க முடியும். அது இல்லாமல் அவள் படிச்சிருந்தா தானே என் பிள்ளைக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுவா, வேலை பார்த்தா தானே என் பையனும் கொஞ்சம் ஃபினான்ஷியலாக சப்போர்ட் பண்ண முடியும். அதனால படிப்பு தான் முக்கியம்,
ஓ, அப்போ புள்ள கண்டிப்பா உங்க மருமக நல்லா படிச்சிருக்கணும்.
படிச்சு தான் இருக்கணும்.
ஓஹோ, இவங்களுடைய தேர்வு என்னன்னா மருமக நல்லா படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப ஸ்கூல் போகாத மருமகள்லாம் சான்ஸ் இல்லை பாவம் அந்த மாமியார் கிட்ட. ஓகே, பாத்துடலாம். இன்னும் ஒருத்தங்க வராங்க போல இருக்குதே. சரி பாப்போம், உங்களுடைய எதிர்பார்ப்பு என்ன?
கொஞ்சம் இருங்கம்மா, நான் பக்குவமாக நீங்கள் புரிஞ்சிக்கிற மாதிரி நான் செஞ்சு காட்டுறேன், சொல்கிறேன்.
ம் ஓகே. ம்
என் மருமக எப்படி இருக்கணும் தெரியுமா? எனக்கு வரவ ரொம்ப ஃபிட்டாக இருக்கணும்.
ம் ம்
அவள் இடை வந்து அவ்வளோ நளினமாக இருக்கணும். அப்போ தானே அவள் தெருவில் போகிறப்போ ஒரு அண்ணன் நடக்கிற மாதிரி இருக்கணும்.
ஆ ஆ
நீங்கள் ஆற்றங்கரை பக்கமாக நாணலை பார்த்துருக்கீங்களா?
ம்
அது வளைந்து நெளிந்திருக்கும்ல, அது போல் என் என் மருமகளுடைய இடை வந்து வளைந்து நெளிந்திருக்கணும்.
ம்
இதை விட ஒரு பெரிய விஷயம் தெரியுமாங்க, வேதத்தில் இருக்கு, உன் மனைவி உன் வீட்டோரங்களில் கனி இருக்கும் கனி தரும் திராட்சை கொடி போல இருப்பாள்.
ம் ம் ஆ
அப்ப என் மருமகளுடைய இடை வந்து கொடி போல இருக்க தேவையில்லையா?
ஓ
அதுதாங்க என்னோட ஆசை. என் மருமக என் மகனோட போகும்போது அவ்வளோ அழகா அந்த ஃபேஷன் ஷோல நடப்பாங்க பத்தியா, அந்த மாதிரி நடந்து போகணும்.
ஓஹோ ஆ
ஆனா இப்பெல்லாம் இருக்கிற பொண்ணுங்க அண்டா மாதிரியும் குண்டா மாதிரியும் சிலிண்டர் மாதிரியும் இருக்கிறாங்க. அது எனக்கு பிடிக்கல.
ஏமா மாமியாரு,
என்னோட ஆசை.
ஆ ஆ
அது ஃபேஷன் ஷோ, நீ சொன்னது பேஷன் ஷோ.
சரி.
நான் சின்ன வயசுல கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி என் இடையெல்லாம் அப்படிதாங்க இருந்துச்சு.
ஆ ஆ ஆ
இப்போ வயசாயிருச்சு, அதனால கொஞ்சம் ஊதி போயிட்டேன், அவ்வளவுதாங்க.
ஆ ஓ, கொஞ்சம் ஊதி போயிட்டாங்களா? சரி சரி, ஓகே. அப்போ இவங்களுடைய மருமக எப்படி இருக்கணுமா? இடை கொடி போல இருக்கணுமா? கொடி இடையாளால இருக்கணுமா? ஏன்னா வசனம் சொல்லுதான். கவனிச்சிங்களா பாயிண்ட? மனைவி வீட்டோரங்களில் கனித்தரும் திராட்சை கொடியா. அதனால அந்த அம்மாக்கு என்ன வேணுமா? கொடி இடையா ஒரு மருமக வேணுமா? சே, எவ்வளோ அழகா ஒவ்வொருத்தருடைய எதிர்பார்ப்பு இருக்குல்ல மருமகளை குறிச்சு. சரி, கடைசியா ஒருத்தவங்க வராங்க, பாப்போம் அவங்களுடைய எதிர்பார்ப்பு என்னன்ட்டு.
என் வீட்டுக்கு வர மருமக இந்த வேதத்தை சுமக்கிறவளா இருக்கணும்.
என்ன சொன்னீங்க?
ஆமா, கண்டிப்பா என் வீட்டுக்கு வர மருமக இந்த வேதத்தை சுமக்கிறவளா இருக்கணும். ஏன்னா நீங்க சொன்னது போல நகை, பாத்திரம், படிப்பு, அழகு, உடலுடைய நளினம், இது எல்லாமே வாழ்க்கைக்கு ஒரு சின்ன விஷயத்துக்கு தான் தேவை. ஆனா எல்லாவற்றிலும் பிரதானமானது இந்த வேதத்தை சுமக்கிறவளா, இந்த வேதத்தை வாசிக்கிறவளா, இந்த வேதத்தின்படி நடக்கிறவளா இருக்கும். ஏன்னா வசனம் சொல்லுதுல, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்று. அதனால என் வீட்டுக்கு வர மருமக கண்டிப்பா வேதத்தை சுமக்கிறவளா, அதை வாசிச்சு நடக்கிறவளா இருக்கணும்.
அப்ப இந்த பரிசுத்த vedhagamam இருந்தா நாங்க சொன்ன எல்லாமே கிடைச்சிருங்களா?
கண்டிப்பா எல்லாமே கிடைக்கும்.
அப்ப கண்டிப்பா நம்ம முதல்ல ஆண்டுடைய ராஜ்யத்தையும் நீதியும் தேடினா நம்ம எதிர்பார்க்குற எல்லாமே அவங்ககிட்ட இருக்கும் போல. கரெக்ட் தான் அப்ப அவங்க சொல்றதும்.
நீங்க சொன்னது கரெக்ட்.
ஆமா, கண்டிப்பா இந்த வேதத்தை சுமக்கிறவளா இருந்தா தலைமுறையும் தலைமுறையே அவங்க கிறிஸ்துவுக்குள்ளாக நடத்தி பரலோகத்துக்கு நேராக அவங்க சேர்க்க முடியும்.
அப்ப நாங்களும் இதே மாதிரி மருமகளை தான் எதிர்பார்க்கிறோம் எல்லாரும்.
நாங்களும் இதே மாதிரி மருமகளை தான் எதிர்பார்க்குறோம். இவ்வளோ நாள் தப்பான எண்ணம் கொண்டிருந்தோம், இப்போதான் உண்மை புரிஞ்சுது. நன்றி அக்கா.
நாங்களும் இதே மாதிரி மருமக தான் எதிர்பார்ப்போம். அதுக்கு நன்றி.
Thank you so much. Praise Lord. நமக்கு காசோ பணமோ அழகு படிப்பு இது எல்லாமே பேசிக் நெசசிட்டிஸ். ஆண்டவர் ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக சொல்லிட்டு தான் போயிருக்கார். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுகிற யாரா இருந்தாலும் எல்லாமே நீங்க நினைக்கிற எல்லாமே கூடவே வரும். ஆமென், ஆமென். அதனால இப்போ இருக்கிற மாமியாருங்க விட்டுருங்க. இது இனி வரப்போற, எங்க ஐயா சொன்னார்ல, இனி வரப்போற நாட்கள் எல்லாம் மாமியாராய் மாற போகிற உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் கர்த்தர் சொல்லி கொடுக்கிற பாடம், உங்களுடைய எதிர்பார்ப்பு வேதத்தை சுமக்கிற மருமகளா இருக்கணும்ட்டு. ஆமென். இன்றைக்கு நம்ம ஒவ்வொரு மருமகளும் வேதத்தை சுமக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா கர்த்தர் உங்களுக்கு கொடுக்காத ஆசீர்வாதம்னு ஒண்ணுமே இருக்காது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சரி, ரொம்ப சந்தோஷம். Thank you பிள்ளைங்களா. Thank you so much. That was a very inspiring skit.